Hi hello guys, Vijay டிவியில் பிரபலமான ஷோக்கள் அப்படின்னு சொல்கிறதுக்கு பல ப்ரோக்ராம் இருக்குது. அந்த வகையில் டாப்பாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராம் தான் cook with Comali season five அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக கிராண்டாக லான்ச் பண்ணியிருப்பாங்க போன வாரம். அந்த ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய ஒரு கண்டஸ்டோட சர்ச்சை பற்றி தான் இந்த வீடியோவே இருக்க போகுது. அதாவது shalin zoya கூடிய இவங்க உள்ளுக்குள்ளே இப்போ ஒரு குக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க குக்கா இல்லை கோமாளி அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஷன் பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு கண்டென்ட்டை கொடுத்து ரொம்பவே ஃபன்னாக வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பேசக்கூடிய லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா tamil கொஞ்சம் இவங்களுக்கு தெரியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னு விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா இவங்க வந்து ஒரு மலையாளி. அவங்க பேச அந்த ஒரு விஷயம் சுவாரஸ்யமாக இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு சில பேரை மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே போயிட்டுருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேசக்கூடிய tamil வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசாத மாதிரி தான் இருக்குது. இது கூட வந்து பார்த்திங்கன்னா லாங்குவேஜ் தெரியாதவங்க அந்தளவுக்கு ரெஸ்பெக்டாக பேச ஒரு சில இடத்துல வராது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இதை அக்செப்ட் பண்ணி போய் கூட போய்க்கலாம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்க செஃப் தாமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து வாடா போடா அப்படிலாம் பேசியிருப்பாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு லாங்குவேஜ் பிரச்சனை இருக்குன்றதால அக்செப்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இவங்க உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் மேலே கொஞ்சம் கோவப்படுற மாதிரியும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகள் விடுற மாதிரியுமே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சுனிதாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே ஒரு பிரச்சனை ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. பட் போக போக அது கொஞ்சம் ஃபன்னாகவும் ஆக்டிவிட்டிஸாகவும் எடுத்துகிட்டு போனதால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா tamil பேச நமக்கு தெரியலனாலும் ஒரு சில விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷோவை இப்படி தான் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க போல இருக்குது. பட் அவங்க சுவாரஸ்யமாக கொண்டு போயிட்டாங்க. பட் நம்ம zoya வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயம் இன்னும் உங்களுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்றது கூட சொல்லலாம். ஸோ நம்மளுடைய thangadurai யை வந்து பார்த்திங்கன்னா தரகரவாக பேசுன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் வந்து எடிட் பண்ணாமல் அப்படியே போட்டிருப்பாங்க போல இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாயே வாடா போடா அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மலையாளத்தில் சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தாலும் ஒரு சில பேரால் வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்கால இப்படிலாம் பேசக்கூடாது, என்னதான் ஷோவாக இருந்தாலும் மலையாளத்தில் பேசுறதா இருந்தாலும் அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்ட வார்த்தை தான். இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு கஷ்டமாக கண்டிப்பாக இருக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட்கள்லாம் உள்ளே வந்து இருக்கக்கூடாது, இவங்க வந்து ஷோ விட்டு வெளியே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட்லாம் நிறைய பேர் அவங்கள கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா zoya பேசுகிற தமிழுக்காகவும் அவங்க பண்ணக்கூடிய ஆக்டிவிட்டிஸ் க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இவங்க பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயம் இப்போ பெருமளவு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக அடுத்த ஒரு ஷோவில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த ஒரு விஷயத்தை எடிட்டரே ரிமூவ் பண்ணிடுவார் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு zoya மேலே கொஞ்சம் எகென்ஸ்டாகவும் திரும்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் cook with comali show ஆரம்பித்தாலும் இது வேறு லெவலுக்கு கொண்டு போகிற ஷோன்றதால முடிஞ்ச வரைக்கும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குறைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் சில சில வார்த்தைகள் பேசுறதை குறைக்க வாய்ப்புகள் இருக்குது. zoya பேசுறது வரப்போகிற நாட்கள்ன்ற விஷயத்தை இங்கே நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தது என்னென்னலாம் நடக்குது, என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.